எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக செஞ்சீங்க.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பானிபூரி செய்ய போகிறேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. ஈவினிங் ஏதாச்சும் செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ வந்து யோசனை வந்தது, ரொம்ப நாள் ஆச்சு பானிபூரி செஞ்சு. சரி வீட்டில் எல்லா திங்ஸும் இருக்கான்னு பார்த்தேன், எல்லாமே இருக்குது. சரி பானிபூரி செஞ்சிடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை பட்டாணியெல்லாம் ஊற வச்சாச்சு. உருளைக்கிழங்கு பானிபூரி செய்ய இதை நம்ம பீல் பண்ணிக்கலாம். பீல் பண்ண தேவையில்லை, குக்கரில் தானே போட போகிறோம். கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வாஷ் பண்ணிடலாம். பச்சை பட்டாணி ஆல்ரெடி வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். வாட்டர் கொஞ்சம் ஊற்றி பாயில் பண்ண. புளி ஊற வச்சலாம். இந்த புளி வந்து நாங்கள் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. பத்திரமா டப்பாவில் போட்டு வச்சுருக்கோம். கொஞ்சமாக புளியை வந்து ஊற வச்சிடலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு, பானிபூரி ரசம் இருக்குல்ல, புளி கொஞ்சமாக ஊற வச்சிடலாம். ஏதாச்சும் முடி ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்து ஊற வைங்க, அப்புறமேட்டுக்கு நம்மளுக்கு கொமட்டிட்டு வந்துடும். நல்லா இது பழைய புளி, கொஞ்சம் போட்டாலே நல்லா இருக்கும். வாஷ் பண்ணிடலாம் ஒரு டைம் புளியை. வாஷ் பண்ணிவிட்டு குடிக்கிற தண்ணியில் ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் கட் பண்ணிடலாம். பானிபூரிக்கு தேவையான வெங்காயம் நம்ம கட் பண்ணிடலாம்.
எங்கள் ரெண்டு பாப்பாவையும் தூங்க வச்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ ரெண்டு பேர் தூங்க வச்சுட்டு தான் இந்த வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்கேன். அவங்க மதியானம் தூங்கினா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செய்வேன் அந்த டைமில் தான். என்னோடய வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் எல்லா வீடியோவிலும் சொல்கிறேன், யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி தெரியல. ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய ஹஸ்பண்ட் கட் பண்ணி கொடுத்துருவாங்க வெங்காயம்லாம். இன்னைக்கு தூங்கிட்டு இருக்காங்க அவங்க, சரி டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு சொல்லிட்டு. விசில் வந்துருச்சு. புதினா கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம். எனக்கு இந்த மாதிரி வந்து பானிபூரி, சாண்ட்விச் அந்த மாதிரி டெய்லி ஈவினிங் செய்யறதுக்கு ரொம்ப இஷ்டம். அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காருக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப இஷ்டம். அவங்களும் டெய்லி ஏதாச்சும் ஒன்று செய்வேன். கொத்தமல்லியில் சில டைம் நிறைய பில்லு இருக்குது, அதனால் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஏற்கனவே கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இந்த காம்பெல்லாம் மண் இது இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு டைம் பார்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நான் கூட சேர்த்து இந்த சைஸ் அளவுக்கு இஞ்சி கொஞ்சம் இஞ்சி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துட்டு இந்த துண்டு சைஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போ இதில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணிடலாம். டஸ்ட்பினில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், புளி நல்லா ஊறியாச்சு சாஃப்டாக. நம்ம ஊற வச்ச புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ரசம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் வேறு என்ன சேர்க்கணுன்னா கொஞ்சமாக சில்லி பவுடர். நான் வந்து பசங்க சாப்பிட்றதுனால கொஞ்சமாக சேர்க்குறேன். சாட் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா கலக் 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 கலக். பாதி லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அச்சச்சோ, கொட்டை எடுக்க மறந்துட்டனே.
நாளைக்கு தான் போகிறோம் நம்ம.
இதுக்கு இப்போ வேலை முடிஞ்சிடுச்சு. இது மூடி போட்டு ஒரு சைட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்ச விசிலாம் நல்லா போயாச்சு. வா, சூப்பர் சூப்பர். இங்கே பாருங்க, தெரிதா? பேஷனில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு பானிபூரியை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பசங்கெல்லாம் ஏஞ்சி சாப்பிடலாம். ஐயோ, பசங்க ஏஞ்சி அவ்வளோதான் டென்ஷன், பயங்கரமாக டென்ஷன் ஆகிடும். ஒரு பொண்ணு இந்த பானிபூரி எடுப்பா, இன்னொரு பொண்ணு தண்ணி கீழெல்லாம் ஊற்றுவா.
ஜி, எத்தனை ஹெல்ப் வேணுமா?
ஆமாம் புஜ்ஜி, ஆமாம் புஜ்ஜி.
என்ன பண்ண?
இந்த உருளைக்கிழங்கெல்லாம் கொஞ்சம் உரிச்சு கொடுக்குறியா?
ம், கொடு.
இந்த இங்கே உரிச்சிடு. ம். இப்படி திரும்பி உரியேன், அங்கே கேமரா வச்சுருக்கேன்.
இங்கே பாருங்க, குட்டி அழகான மத்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் நான். பெரிய மத்து கூட இருக்குது. இது சும்மா மேஷ் பண்ணுறதுக்காக இந்த மத்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றி பூரியை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டுக்கப்புறம் நல்லா சூடாகட்டும். அப்புறம் நம்ம பானிபூரியை பொரித்து எடுத்துக்கலாம். நாங்கள் எப்போவுமே பானிபூரி வந்து நிறைய வீட்டில் வாங்கி வச்சுப்போம். ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செய்யணுன்னா திடீர்னு செய்வோம். அதனால் எப்போவுமே வீட்டில் வாங்கி வைக்குவோம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் சால்ட்டு, சில்லி பவுடர் சேர்க்கணும். நான் வந்து பசங்க சாப்பிட்றதுனால சில்லி பவுடர் சேர்க்கல. ரசத்துலேயே கொஞ்சம் காரம் நிறைய இருக்குது. அதனால் நான் வந்து இதில் சில்லி பவுடர் சேர்க்கல. கொஞ்சமாக இதில் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எங்கள் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்கன்ட்டு பார்க்கலாம்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடுவோமா? ஓகே, கொஞ்சமாக உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இது ம் இது எதுவுமே
சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிடலாம்.
உண்மையில எப்படி இருக்கா?
பரவாயில்ல, கடையில் வாங்கினாலும் இந்த அளவுக்கு இருக்காது, செஞ்சது இல்லையா? ம், சூப்பராக செஞ்சுது.
இன்னும் குட்டி பசங்கள்லாம் ஏஞ்சிக்கல, ஏஞ்சாங்கன்னா ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க.
ம்.
நான் செஞ்சேனான்னு எனக்கே டவுட்டாக இருக்கு.
அவ்வளோ நல்லா அருமையாக இருக்கு.
நீங்களும் இதே மாதிரி வீட்டில் நல்லா ஹோம் மேடாக செஞ்சு சாப்பிடுங்க. கடையில் விற்கிறதெல்லாம் அவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்காது. நம்மளுக்கு எப்போவுமே வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. நான் எப்போவுமே வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு தான் விருப்பப்படுவேன். என் கணவரும் அப்படி தான் விருப்பப்படுவார். நமக்கு
ம். வீட்டிலன்னா கடையில் சாப்பிட முடியும். அதனால
ஏன் கடையில் கொடுத்தா நிறைய வாங்கி சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம், இந்த மாதிரி டேஸ்ட் கிடைக்காது இல்லையா? ம்.
போதும் போதும் போதும்.
பாருங்க, என் தங்க குட்டி ஏஞ்சி வந்துருச்சு. இப்போ பானிபூரி சாப்பிட போறா. எப்படிடா சாப்பிடணும்? சாப்பிட்டு காட்டுறா செல்லம்.
ம், சூப்பர்.
கடி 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 கடி.
கடி கடி.
ஓகே, வெளியே வந்தா பரவாயில்ல, விடு விடு.
சூப்பர்.
எப்படி இருக்கு?
போதும்.
வாங்க, எங்கள் வீட்டு வெளியில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போ மழை பெய்யல. பசங்கள்லாம் விளையாடிட்டுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது. நல்லா கிளைமேட் ரொம்ப கூலிங்காக இருக்குது. ஈவினிங்கில் வந்து பாப்பாங்க இங்கே உக்காந்திப்பாங்க, உக்காந்துட்டு விளையாடுவாங்க. குட்டி குட்டி பசங்கள்லாம் வரும். பிரக்யாக்கும் அக்ஷராக்கும் இங்கே வந்து சாப்பாடு ஊட்டுவேன். தூங்கிட்டுருக்கான். எழுந்தா ஒரே அடம் தான். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக என்ன செய்வீங்க, அதையும் மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching. See you next video. Bye.